புரிதல் இல்லாம வார்த்தையை விட்டு விட்டு மனசை காயப்படுத்துறாங்க. ஆனா எல்லாம் புரிஞ்சு நாம மௌனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வாழ்றோம். தவறு செய்யாம சில நேரங்களில் நாம மன்னிப்பு கேட்கறதுக்கு காரணம் எதற்காகவும் அந்த உறவை இழந்துடவே கூடாதுன்றதுக்காக மட்டும்தான். ஆறுதலை யாரிடமும் எதிர்பார்த்து என்ன இன்னும் நாம வலியை சுமக்கிறதை விட தனிமையில இருந்து புலம்பினாலாவது கொஞ்சம் பாரமாவது குறைஞ்சிருக்கும். விட்டு கொடுத்தல்ன்றதே ஒரு உணர்வு தான். அது கொஞ்சம் கூட இல்லைன்னா நாம நல்லது செய்தாலும் அது கருத்து முரண்பாட்டில் தான் போய் முடியும். அதீத பாசம் காட்டும் போது அதை சரியா புரிஞ்சுக்காதவங்க நாம அன்பு செலுத்துறதே நம்ம பலவீனம்னு நினைக்கிறாங்க. மனக்கசப்புல மறந்துட்டு சமாதானமா போவோம்னு சொல்றவங்களே சண்டை போட வாயை திறக்கும் போது தெரியும் அவங்களுக்கு எவ்வளவு ஞாபக சக்தி இருக்குன்னு. நாம பாசமா இருக்கும்போது முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிற அதே முகத்துல தான் சத்தியமா கோபம் வரும்போது ஓங்கி அறையணும் போல இருக்கு.